அதே தொடர்ந்து பாருங்க, பேஜ் நம்பர் 11ஐயும் பாருங்க. பேஜ் நம்பர்ல சேம் ஃபர்ஸ்ட் 2 லைன்ஸும் விட்டுருங்க. அங்க என்ன இருக்கு? கிதாபுஹு ஃபி கிதாபிஹி. இங்க என்ன இருக்கு? பைத்து முஹம்மதின் பைத்துஹு ஃபி பைத்தி முஹம்மதின் ஃபி பைத்திஹி. Same concept, nothing, no other further explanation. Okay, அதுதான். அகைன் இந்த ஃபார்முலா 2 இங்க தொடருது. ஃபார்முலா 2 என்னது? ஜாயின் ப்ரிப்போசிஷன் வித் ப்ரொனவுன், அதே தான் இங்கேயும் தொடருது. இப்போ பி எடுத்துப்போம், அப்புறம் அன் எடுத்துப்போம், அப்புறம் லீக் வரேன் நான். ஓகே, பி என்னது? அது ஒரு ப்ரிப்போசிஷன். பின்னா என்ன அர்த்தம்? இப்போ பிஸ்மில்லால இருக்குன்னா பி இருக்கு. ஓகே, ஆமந்து பில்லாஹின்னு சொல்லலாம், ஆமந்து பிஹி சொல்லுவோம்ல, அப்போ பி இருக்கு. பியோட நீங்க வந்து என்ன செய்யறீங்க? பி பிளஸ் who சேர்க்கும்போது என்ன ஆயிரும்? நான் சொன்ன மாதிரி பிஹி மாறிடும். எப்படி பிஹி மாறுதுன்னா, நான் சொன்னேனே, ப்ரொனவுன்ஸ் இருக்கக்கூடிய முன்னாடி எழுத்து கசராவா இருந்தா பாருங்க, இங்க இருந்தது ஒரே லெட்டர் தான். சுப்ஹானல்லாஹ், ஒரு லெட்டர் தான் இருக்கு. அந்த ஒரு லெட்டரும் கசரானால இங்க பிஹின்னு வந்துருச்சு. அதான் லாஜிக் நம்ம பார்க்கணும். அப்ப பிஹி எந்த இடத்துல இருக்கும்? 5 இடத்துல வரும். பிஹி பிஹிமா பிஹிம், பிஹா பிஹிமா பிஹின்ன, பிக பிக்குமா பிக்கும், பிகி பிக்குமா பிக்குன்ன, பி பினா. ஓகே, இப்போ அன் எடுத்துக்கோங்க. அன்னு அன்ஹூ இருக்கா? இங்க பாருங்க, ஏன் அன்ஹூ வந்துச்சு? அன்ஹூ ஏன் பாருங்க, நல்லா பாருங்க. நல்ல முக்கியமான ஒரு பாயிண்ட். அன்ஹு அன்ஹூ தான் இருக்கு, அன்ஹி வரல. காரணம், இந்த ரெண்டு அப்ளிகேஷன் இங்க அப்ளை ஆகல. இந்த ரெண்டு அப்ளிகேஷனு, இந்த ப்ரொனவுன்ஸ் இருக்கக்கூடிய முன்னாடி எழுத்து கஸ்ராவும் வரல, அந்த ப்ரொனவுன்ஸ் இருக்கக்கூடிய எழுத்து முன்னாடி யா சுக்குனும் வரல. இங்க ரெண்டாவது ஏதாவது இருக்கா? இல்ல. ப்ரொனவுனோட முன்னாடி எழுத்து கஸ்ராவும் இல்லை, ப்ரொனவுன் எழுத்துக்கு முன்னாடி எழுத்து யா சுக்குனும் இல்லை. அப்போ அங்க நம்ம மாற்றக்கூடாது. பட் நம்ம என்ன உணரணும்? இது ப்ரிப்போசிஷன் அன்னு, பின்னாடி உள்ள நவுனு இஸ்மு மஜ்ரூர் தான். அப்போ அனுஹு ஜார் மஜ்ரூர் தான் நம்ம உணரணும். பட் கண்ணால பார்க்க முடியாது. இப்போ அனுஹு இருக்கா பாருங்க. அன்ஹு, அனுஹுமா, அனுஹும், அன்ஹா, அனுஹுமா, அனுஹுன்ன, அன்க, அன்குமா, அன்கும், அன்கி, அன்குமா, அன்குன்ன, அன்னி, அண்ணா. இந்த யா முத்துக்கள் மட்டும் நீங்க என்னதான் இருந்தாலும் யா கிட்ட எல்லாரும் சரண்டர் ஆகி தான் ஆகணும். அப்ப யா மட்டும் கசரா வாங்கி கொடுத்துரும். அது ஜாபே அதான். அன்னி அப்புறம் அண்ணா, அன்னி அண்ணா. அப்போ இங்க அன்ஹு அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்றோம். அபூபக்கரின் ரதிய அல்லாஹு அன்ஹு. பாருங்க, சுப்ஹானல்லாஹ், நம்ம இத்தனை நாளா பாக்குறோம். ஆனா அன்ஹு என்னன்னா என்ன அர்த்தம் இப்ப தெரிஞ்சு போச்சு இல்லையா? அபூபக்கர் ரதிய அல்லாஹு அன்ஹு. இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் விளக்கம் தெரியும். ரதிய என்னது? It's a verb. Verb நம்ம கடந்து வந்துட்டனால அதை பத்தி நான் சொல்றேன். இப்போ ஜாப, ஹரஜ, சமிய எல்லாம் படிச்சோம். இப்போ ரெண்டு தான் உங்களுக்கு வந்திருக்கு ஆக்சுவலி. என்னது? ஹரஜ வந்திருக்கு, ஜஹப வந்திருக்கு. அப்போ ரதி என்னது? ஃபேலு. அல்லாஹு என்னது? ஃபாயில்.
அப்ப அன்ஹு என்னது? ஜார் மஜ்ரூர், அவ்வளவுதான். இங்கே ஷிபு ஜும்லா கபர் வராது. காரணம் இந்த ரதியல்லாஹு என்னது? It's a jumla failiya. So where we have to find fail and fa'il. What about anhu? Anhu is jar majrur. என்ன meaning? Allah was pleased on him. அல்லாஹ் வந்து அவனை பொருந்தி கொண்டான் அப்படின்னு அர்த்தம். அது நம்ம துவாவும் நம்ம சொல்லலாம். என்ன சொல்லலாம்? May Allah be pleased with him, be pleased upon him அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனிங் துவாவையும் நம்ம என்ன செய்யலாம்? மேன்னு சொல்லி சேர்த்துக்கலாம். அல்லாஹ் ஆல்ரெடி அவங்க பொருந்தி கொண்டான் அப்படிதான் இங்க அர்த்தம் ரலியல்லாஹு அன்ஹு. பட் அரபிக்ல என்ன இருக்கு? இதே பாஸ்ட் டென்ஸை வந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? எதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம்? அஸ் துவாவும் யூஸ் பண்ணிக்கலாம். உதாரணமா எல்லா ஈதுலையும் நம்ம என்ன செய்வோம்? தக்கபல் அல்லாஹு மின்கும், தக்கப்பல்ல அல்லாஹு மின்கும் வ மின்னா, அல்லாஹ் உங்ககிட்ட இருந்தும் என்கிட்ட இருந்தும் நல்ல மலை ஏற்றுக்கொள்ளட்டும்னு சொல்லுவோம். ஆனா இங்க என்ன இருக்கு? ஆல்ரெடி தக்கப்பல தான் இருக்கு. தக்கப்பலனா ஆல்ரெடி ஏற்றுக்கொண்டான்னு அர்த்தம். பட் அரபில எப்படின்னா ஒரு ரூல் என்னன்னா, இதே இதை வந்து நம்ம துவாவும் எடுத்துக்கலாம். அப்படின்னா may Allah accept your deeds and our deeds அப்படின்னு மாத்திக்கலாம். ஈவன் டெய்லி நம்ம சொல்றோமே ஜஸாக்குமுல்லாஹு கைரன். பாருங்க, ஜஸாக்குமுல்லாஹு கைரன். ஜஸா என்னது? வேர்ப். அது ஜஸா, இது வந்து ஃபேல். இது பாருங்க, இந்த கும் எங்கிருந்து வந்துச்சு? இந்த கும் இங்கிருந்து வந்துச்சு. கும் இதே தான் எங்கேயும் நான் உங்களுக்கு சொல்ல போறது. கும் வந்து இங்க இருக்கு. அப்போ ஒரு ஆள்கிட்ட சொன்னா ஜஸாக்கா நீங்க சொல்லலாம். சொல்லாமா? ரெண்டு பேர் இருந்தா குமான் மாத்தலாம், மூணு பேர் இருந்தா கும்முன்னு மாத்தலாம், ஃபெமினா இருந்தா கீன்னு மாத்தலாம், ஜஸாக்கி. ரெண்டு பேர் ஃபெமினா இருந்தா குமான் மாத்தலாம். நிறைய பெண்ணுங்கிட்ட நீங்க ஜஸாக்குமுல்லா சொன்னா ஜஸா குன்னன்னு சொல்லலாம். ஸ்பெசிஃபிக்காவே எல்லாம் ஒரு கூட்டத்தார முன்னாடி நீங்க thanks பண்றீங்க. All are they are feminine, you can say ஜஸா குன்ன. What's wrong with that? ஜஸா குன்ன இல்லையா? அப்போ ஜஸாக்குமுல்லா ஜஸாக்குமுல்லா ஹைரன்ல அல்லாஹு யாருது? அல்லாஹு தான் இங்க ஃபாயில். அல்லாஹு is foil. இங்க மற்றது இங்கே இப்போ கும்முக்கும் அந்த ஹைரனுக்கும் இப்போ விளக்க வேண்டியதில்லை. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து ஆக்சுவலி பாஸ்ட் டென்ஸ். ஜஸானா he granted, Allah granted you the khair, already has granted. அப்போ மீன்ஸ் that still இந்த பாஸ்ட் டென்ஸ் நம்ம என்ன செய்யலாம்? It can be used for, it can be expressed for saying dua. துவாக்காக நம்ம சொல்லலாம், may Allah grant you good, தக்கபல்லா மின்கும், may Allah accept your deeds, ரதியல்லாஹு may Allah be pleased with you, with him அப்படின்னு இருக்கு. அப்போ இங்க அன்ஹு பாத்தீங்களா? இந்த அன்ஹு எங்க இருந்து வந்துச்சு? நம்ம இங்க படிக்கக்கூடிய இந்த இது. அப்போ ஒரு ஆள் இருந்தா அன்ஹு, ரெண்டு சஹாபி சொல்றீங்க, அபூபக்கர் வ உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்றீங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு, அபூபக்கர் வ உமர் வ உஸ்மான் வ அலி ரலியல்லாஹு அன்ஹும் இல்லையா? அன்ஹும். அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ரெண்டு பேர் ஆயிஷா வ ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அன்ஹுமா, மூணு பேர் ஆயிஷா ஜைனப் வ ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹுன்ன அப்படி சொல்லலாம்ல, தாராளமா சொல்லலாம். அப்புறம் அன்க, நம்ம உங்களை சொல்லலாம், அல்லாஹ் உன்னை புரிஞ்சு கொள்ளட்டுமானா ரலியல்லாஹு அன்க, உங்க ரெண்டு பேரையும் புரிஞ்சு கொள்ளட்டும். ரலியல்லாஹு அன்குமா, உங்க எல்லாத்தையும் புரிஞ்சு கொள்ளட்டும். ரலியல்லாஹு அன்கும், ஒருத்தர் ஃபெமினின் இருக்காங்க முன்னாடி, ரலியல்லாஹு அன்கி, ரலியல்லாஹு அன்குமா, ரலியல்லாஹு அன்குன்ன. பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க லாங்குவேஜ். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு அழகான ஒரு கட்டமைப்பு பாருங்க இந்த லாங்குவேஜ்ல. நெக்ஸ்ட், ஓகே, இந்த பர்டிகுலர் திங்ல, அதாவது செகண்ட் ஃபார்முலா நம்ம படிச்சுட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃபார்முலா noun pronoun plus noun, second ஃபார்முலா preposition plus pronoun, மூன்றாவது ஃபார்முலா இந்த ப்ரொனவுன் யார் கூட சேரும்? ஜர்ஃப் கூடவும் சேரும். மூணு ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்னு ப்ரொனவுன் பிளஸ் நவுன், என்ன அதுக்கு ஆன்சர்? முதா முதாஃபிலேஹி. பாருங்க, பைத்து முஹம்மதின், அப்போ பைத்து, அப்போ இது முதா முதாஃபிலைனா, இது முதா முதாஃபிலைனா. அப்போ ரெண்டாவது என்னது? ப்ரொனவுன் பிளஸ் ப்ரிப்போசிஷன், அது என்னது? ஜாருன் மஜ்ரூருன். இப்போ நீங்க மின் முஹம்மதின்னு சொன்னீங்கன்னா ஜார் மஜ்ரூர்னு சொல்லுவீங்க. அப்போ மின்ஹு சொன்னா அப்போ அதுவும் ஜார் மஜ்ரூர் தான். கரெக்ட். அப்போ மூன்றாவது ஃபார்முலா என்ன? ஜர்ஃப் பிளஸ் முதாஃபில். ஜர்ஃப் கூட பின்னாடி என்ன வரும்? முதாஃபிலேஹி வரும். When a pronoun joins a noun, it becomes zarf plus முதாஃபிலேஹி. இப்போ இது போறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நான் சொல்ல வேண்டியது இந்த லீ. அப்போ இங்க பாருங்க, பர்டிகுலர்லி இந்த லீ, நான் இந்த ஜர்ஃப் பிளஸ் முதாஃபி தேர்ட் ஃபார்முலா போற மூணு ஃபார்முலா தான், ரெண்டு முடிச்சிட்டோம். மூணாவது ஃபார்முலா போறதுக்கு முன்னாடி I want to highlight here about லீ. இது பாருங்க, ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் நம்ம கிட்ட முன்னாடி இருக்கு. அது பாருங்க, என்ன ஆச்சரியமான விஷயம் பாருங்க. லீ வந்து என்னது? உங்களுடைய ப்ரிப்போசிஷன், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. What is லீ? லீ is a preposition, இது ஹப்ஜர். அப்போ லீ பிளஸ் முஹம்மத் போட்டீங்கன்னா this becomes லீ முஹம்மதின். அதுலயும் மாற்றுக்கிறது லீ முஹம்மதின் ஜார் மஜ்ரூருன் ஷிபு ஜும்லா கபர். ரைட். அப்போ எங்க ஜார் மஜ்ரூரும் நிப்பாட்டிக்கணும், எங்க ஷிபு ஜும்லா கபர் வரும் உங்களுக்கு தெரியும். அந்த இடத்துல வரும்போது நம்ம ஷிபு ஜும்லா கபர் சொல்லுவோம். அப்படி கபர் பிளேஸ்ல இல்லாட்டி ஜஸ்ட் we say jar மஜ்ரூர். இப்போ பாருங்க, instead of Muhammad I write here plus who.
This becomes, instead of saying li he, இந்த மட்டும் என்ன ஆயிரும், நீ மாறிக்காத நான் மாறிக்கிறேன்னு சொல்லிடுது. You don't change but I change. நீ கஷ்டம் போவேணா, நான் மாத்திக்கிறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அங்க மற்றது பார்த்தா லீ வந்தா பக்கத்துல அதாவது ப்ரொனவுன்ஸ் எப்படி முன்னாடி எழுத்து ஹீ வந்திருக்கணும். இங்க பிஹில வந்த மாதிரி இப்படிதானே, பி பிளஸ் who பிஹி வந்துருச்சு. ஆனா இங்க மட்டும் என்ன சொல்லுது, you don't change rather I change சொல்லிட்டு மாறிச்சு. நீங்க பாருங்க சுப்ஹானல்லாஹ் குர்ஆன்ல லஹு அல் அஸ்மாஉல் ஹுஸ்னா, அவனுக்கே அழகிய திருநாமங்கள் உண்டு. லஹு ஜார் மஜ்ரூருன் வந்திருக்கு லஹு. அப்புறம் நம்ம அடிக்கடி சொல்லுவோம் லஹுல் ஹம்த் வலஹு ஷுக்குர் இல்லையா, அவனுக்கு புகழனைத்தும் அவனுக்கு நன்றியும். லஹுல் ஹம்து வலஹு ஷுக்குர். இந்த லஹு என்னது? எங்கேயாவது நம்ம லிஹின்னு கேள்விப்பட்டிருப்போமா? இல்ல, எங்கேயும் வரல. அப்போ குரான்ல என்ன ஆயிடுச்சு, அல்லாவே அப்படிதான் லஹு அந்த அந்த ஹப்ஜருக்கு மட்டும் அல்லாவே அந்த மாதிரி ஒரு பெர்மிஷன் கொடுத்து அது சொல்லும் போது நம்ம இனிமே லஹு சொன்னா நல்லா அழகா இருக்கு. ஈவன் லிஹி சொல்றதை விட அந்த நம்ம இந்த பேட்டர்ன்ல இருந்து உடஞ்சி வந்தாலும் எக்ஸாம்ஷன் ஆனாலும் அதோட வார்த்தை எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. அது அல்லா தாலா அவருடைய கலாம் அவனுடைய வார்த்தைனால அந்த லாங்குவேஜோட ஸ்வீட்னஸ்னால அந்த பர்டிகுலர் இது ப்ரிப்போஷன் மட்டும் இன்ஸ்டெட் ஆஃப் லிஹு it becomes லிஹி, it becomes லஹு. அப்போ இங்க பார்க்கும்போது லஹு லஹுமா லஹும், லஹா லஹுமா லஹுன்ன, லக லகுமா லகும், லக்கி லகுமா லகுன்ன, லீ லனா. இப்போ சொல்றோம் பாரக்கல்லாஹு லக்க சொல்றோம், பாரக்க லக்க வ பாரக்க அலைக்க வ ஜம பைனகுமா பைனகுமா ஃபி கைர். இப்போ உங்களுக்கு இதோட அர்த்தம் நல்லா தெரியும், இது என்ன ரிலேட் பண்ணுதுன்னு சொல்லிட்டு. பாரக்கனா ஃபெயில், அல்லாஹுனா ஃபாயில். அல்லாஹ் பரக்க செய்யட்டும். யாருக்கு? லக்க, உங்களுக்கு. இந்த லக்க எங்க வந்துச்சு? இங்க இருக்கு லக்க. ஜாரு மஜ்ரூருன். யாரு? மாப்பிள்ளை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பாரக்க அலைக்க, உங்க மீது அல்லாஹ் வந்து பரக்கத் பொழியட்டும். அந்த அலைக்கவும் இங்க இருக்கு உங்களுக்கு அலைக்க, அலைக்க. அதுவும் வந்து கவும் மாப்பிள்ளைக்கு தான், அலைக்கவும் மாப்பிள்ளை பார்த்து தான் சொல்றாங்க. ஆனா கடைசியில சொல்றாங்க ஜம, அல்லாஹ் உங்களை இணைத்து வைக்கட்டும். பைன குமா, குமா குமா இருக்கு பாத்தீங்களா, குமா இங்க இருக்கு குமா. ஸோ உங்க ரெண்டு பேரையும், குமானா ரெண்டு பேரும், சுப்ஹானல்லாஹ் பாருங்க, ஃபி ஹைரின், நல்ல விஷயத்துல உங்க ரெண்டு பேரையும் அல்லாஹ் இணைக்கட்டும். எவ்வளவு அழகு, பியூட்டிஃபுல் துவா. லக்க இருக்கு, இங்க அலைக்க இருக்கு, இங்க பைனகுமா இருக்கு.
இல்லையா? ஸோ அடுத்து நான் உங்களுக்கு சொல்ல போவது இந்த பைனகுமா தான். அதாவது இந்த மூணாவது ஃபார்முலா அபவுட் இப்போ இங்கே நம்ம முடிச்சது நம்ம லீ மட்டும் விதிவிலக்கு லஹூன்னு மாறிக்கணும் அங்கே மட்டும். ஆனால் யார் இருந்தாலும் அந்த யாக்கு முன்னாடி என்ன செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. யாக்கு முன்னாடி எல்லாரும் தோத்து போயிடுவாங்க. அங்கே மட்டும் லீ வந்துடணும், அங்கே மட்டும் கசரா வாங்கிக்கும். அதான் நான் சொன்னேன், யாக்கு எல்லாரும் யா முன்னாடி சரண்டர், லீ லனா, ரைட். தக்கபல்லாஹு லனா வழக்கும் மின்னா மின்கும் படிச்சிருக்கோம், லனா வழக்கும் படிச்சிருக்கோம். ஓகே, அப்போ கடைசி ஃபார்முலா நம்மளோட ஃபார்முலா என்னன்னா ஜர்ஃப் பிளஸ் முதாஃப் இலைஹி. ஜர்ஃபும் வந்து இது கூட ப்ரொனவுன் கூட சேரும். அப்போ அதான் கடைசி ஃபார்முலா. எப்படி பாருங்க. So first pronoun plus noun, முதாஃப் முதாஃப் இலைஹி வரும். ரிசல்ட் என்ன வரும்? முதாஃப் முதாஃப் இலைஹி, முதாஃப் வ முதாஃப் இலைஹி. இதான் ரிசல்ட். எக்ஸாம்பிள் பைத்து முஹம்மதின், அது பைத்துல பைத்துஹு அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ ப்ரொனவுன் உங்களுக்கு இங்கே இருக்கு, அது நவுன் இருக்கு. சேரும்போது என்ன வரும் ஆன்சரு? முதாஃப் முதாஃப் இலைஹி. இதான் formula number 1. Formula number 2, pronoun plus preposition சேருது. சேரும்போது என்ன வரும் உங்களுக்கு? ஜாருன் மஜ்ரூர்னு வரும். எப்படி? மின் மின் பிளஸ் who மின்ஹு. இப்போ மின்ஹு மின் பிளஸ் முஹம்மதின்னு சொல்றீங்க, அது போய் நான் என்ன சொல்லிட்டேன்? மின்ஹுன்னு சொல்லிட்டேன். ஃப்ரம் முஹம்மத் ஃப்ரம் ஹிம். அப்போ இது ஜார் மஜ்ரூர்னா அப்போ இதுவும் என்னது? ஜார் மஜ்ரூர்னா. அப்போ formula 2. Formula 3, formula 3 is pronoun plus adverb. அப்படின்னா ஜர்ஃப். அப்போ என்ன வருது ஆன்சர் நம்மளுக்கு கிடைக்கிது? ஜர்ஃப் பிளஸ் முதாஃப் இலைஹி வரும். எப்படி? ஃபார் எக்ஸாம்பிள் அமாம முஹம்மதின், நான் முகமது முன்னாடி உட்கார்ந்துருக்கேன் அப்போ சொல்லலாம். இல்லை அமாமஹு, இன் ஃப்ரண்ட் ஆஃப் ஹிம். அப்போ அமாம பிளஸ் ஜர்ஃப் முஹம்மதின் முதாஃப் இலைனா அப்போ அமாமஹு அதுவும் ஜர்ஃப் பிளஸ் முதாஃப் இலைஹி தான். சரிங்களா? இந்த மூணு formula. Formula 1, Formula 2 and formula 3. Pronoun என்ன ப்ரொனவுன்? Attached pronoun. Okay, அதுவும் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ கடைசி நம்ம பார்க்கும்போது அதுதான். இந்த ரெண்டு எக்ஸாம்பிள் இங்க கொடுத்துருக்காங்க. இந்த at, by, near, at the time, when அர்த்தம். இப்போ இந்த பிளஸ் who என்ன வருது உங்களுக்கு? இந்த ஹூ. அப்போ இந்த ஹூ என்ன அர்த்தம்? இந்த is தர்ஃப், who வந்து முதாஃபிலே. ஸோ இந்த ஹூ, இந்த ஹுமா, இந்த ஹும், இந்தஹா, இந்த ஹுமா, இந்த ஹுன்ன, இந்தக, இந்தகுமா, இந்தக்கும், இந்தகி, இந்தகுமா, இந்தகுன்ன, இந்தி, இந்தனா. பாருங்க, யா வந்துச்சு, கஸ்ரா வாங்கிடுச்சு. இந்தி வித் மீ, இந்தனா வித் அஸ். அப்போ லாஸ்ட் மஅ. ம ஆல்சோ ஜர்ஃப். மஅ பிளஸ் who, மஅஹு, மஅஹு. ஸோ மஅஹு, மஅஹுமா, மஅஹும், மஅஹா, மஅஹுமா, மஅஹுன்ன, மஅக, மஅகுமா, மஅக்கும், மஅகி, மஅகுமா, மஅகுன்ன, மஇ, மஅனா. இன்ன மஇ ரப்பி குர்ஆன்ல இருக்கு. இன்ன மஅ ரப்பி, என்னோட ரப் இருக்கான். இன்ன மஇ ரப்பி. இன்ன மஇ ரப்பி, இது பாருங்க ரொம்ப பியூட்டிஃபுல் ஆயிடுச்சு. இன்ன மஇ ரப்பி சயஹதீனி, என்னோட என் ரப்பு இருக்கான். சயஹதீனி, he will guide me. Musa said, no, indeed with me is my Lord, he will guide me. Translation. அப்போ தமிழ் டிரான்ஸ்லேஷனும் எப்படி இருக்கு உங்களுக்கு? மாஷல்லா. நிச்சயமாக என் இறைவன் என்னுடன் இருக்கின்றான் எனக்கும். ஓகே, அதான் இங்க இருக்கு பாருங்க. இன்ன மஇ ரப்பி. பாருங்க, இங்க இந்த மை தான் தம்பி, மையெல்லாம் இல்லை, மை தான், மை தான் இங்க இருக்கு. ஒரு ரெண்டு மூணு இடத்துல தான் நம்ம யோசிக்கிறோம். எங்கன்னா மேல இருக்கு பாருங்க, அந்த இலைய ஃபீய அலைய. ஏன் அப்படி அங்க ஏன் வந்துச்சுன்னா, அதை முன்னாடி எழுத்து இந்த இலா ஃபி அலலா அதுல எழுத்தே வந்து யா இருக்கு அங்க. அப்ப யா கூட இந்த யா சேரும் போதுதான் அந்த இலைய ஃபீய அலைய வரும். ஆனா இங்க மா பொறுத்த வரைக்கும் மா தானே இருக்கு, அங்க எதுவுமே இல்லை. அப்ப மா பிளஸ் யா சேரும்போது மழி தான். இந்தி மஇ, மஅனா வித் அஸ், மஇ மஅனா. So such a beautiful lesson indeed, மாஷல்லா. துஃபாப் அழகாக கொடுத்துருப்பாங்க அவங்களுடைய அந்த பர்டிகுலர் 10th லெசன்லையும். ஓகே, இதுல வந்து ஒரு சின்ன ஒரு நோட் மட்டும் உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்கு. இந்த லஹு அப்புறம் இந்த ஹூ, இது ரெண்டுக்கும் ஒரு சின்ன ஒரு குறிப்பு இருக்கு. என்ன குறிப்பு இருக்குன்னு பாருங்க.
அதாவது நீங்க இங்க பாத்தீங்க, லஹு லஹுமா லஹும், லஹா லஹுமா லஹுன்ன, லக்க லக்குமா லக்கும், லக்கி லக்குமா லக்குன்ன, லீ லனா, அங்க நான் பாயிண்ட் பண்ணி வச்சிருக்கேன். இங்க பாத்தீங்கன்னா மாஹு மாஹுமா மாஹும், அதுக்கு முன்னாடி ரைட், இந்தாஹு இந்தஹுமா இந்தஹும், இந்தஹா இந்தஹுமா இந்தஹுன்ன, இந்தக இந்தகுமா இந்தக்கும், இந்தக்கி இந்தக்குமா இந்தக்குன்ன, இந்தி இந்தனா. இதுல என்ன நீங்க நம்ம பார்க்க வேண்டியதுன்னா, இப்போ லஹு வந்து எங்க பயன்படுத்தணும், இந்த லஹு வந்து மீனிங் நான் சொன்னேன் பிலாங்ஸ் டு ஹிம் அந்த மாதிரி சொன்னேன். அதே மாதிரி இன்னொரு மீனிங் சொல்றாங்க, he has belongs to ஹிம்னு சொல்லலாம், ஹி ஹேஸ்ன்னு சொல்லலாம். அப்போ he has லஹுன்னு சொல்லும்போது லக்க வரும்போது என்ன வரும்? யூ ஹேவ்னு வரும். லீ வரும்போது என்ன வரும்? பிலாங்ஸ் டு மீ, ஐ ஹேவ்னு வரும். லனா சொல்லும்போது என்ன சொல்லுவோம்? ஃபார் அஸ் சொல்லும்போது வி ஹேவ்னு சொல்லுவோம். ஏன்னா அதுக்கு வந்து என்ன இருக்கு, he has இந்த ஒரு மீனிங் கொடுக்கறதுனால அப்போ அதோட கான்ஜுகேஷனும் அந்த மாதிரி வரும். அதே மாதிரி இந்த ஹுக்கும் என்னதான் at him with him with at இருந்தாலும் இதுக்கும் என்ன இருக்கு மீனிங், he ஹேஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு மீனிங்கும் இருக்கு. அப்போ இதுக்கும் இதுக்கும் எப்படி நம்ம டெக்ஸ்ட்ல எப்படி உட்கார வைக்கிறது அப்படின்னு பார்த்தா பாருங்க, லஹு உஹ்துன். ஒரிஜினலி என்ன லஹு அஹுன்னு வச்சுக்கோமே, ஒரிஜினலி என்ன பண்ணா belongs to him, for him a brother, for him a brother, அவருக்கு ஒரு பிரதர் இருக்காரு. அப்போ ஃபார் ஹிம் எ பிரதர்னு சொல்லலாம், இல்லாட்டி he has a பிரதர்னு சொல்லலாம். Okay, better I open key book, let us read out. அப்புறம் I will come back to here. Lesson number 10. அப்போ in this lesson we learn the following possessive pronouns. இப்போ நம்ம மாஷா அல்லாஹ் எல்லா பொசசிவ் ப்ரொனவுன்ஸும் பார்த்துட்டோம். அதாவது ஹூ ஹுமா ஹும், ஹா ஹுமா ஹுன்னா, கா குமாக்கும், கீ குமா குன்னா, ஈனா 14 பார்த்தாச்சு. ஆனால் துக்தூர் ஃபாபிம் சார் மாஷா அல்லாஹ் very peculiar, he brings here only the singular form. அதுவும் ஃபெமினின் இல்லாமல் சிங்குலர் எடுத்துருக்காங்க பாருங்க. Here your is for masculine singular, kitabuka, kitabuhu his book, kitabuha her book, kitabi my book. These pronouns are not full-fledged words. இது எல்லாமே not full-fledged words. They are like suffixes attached to the nouns. இது suffixes மாதிரி அட்டாச் பண்ணிடணும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதுதான் நானும் உங்களுக்கு சொன்னேன், இது தனியாக வர முடியாது, அட்டாச் பண்ணிடணும். Point number 2, as we have seen, your book is kitabuka and his book is kitabuhu. The word for father is abun and for brother is akhun. But your brother is akhuka, not akhuka. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது நான் உங்களுக்கு இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணல, இன்ஷால்லா I will explain. இந்த அஹூக்கு மட்டும் சேரும்போது வாவ் சேர்த்துக்கணும், வாவ் இல்லாம இங்கே போட தப்பு. I will explain. An extra waw has to be added between the mudaf and mudaf ilayhi. இப்போ கிதாபுஹு கிதாபுனா முதாஃப் முதாஃப் இலைஹி. ஏன்னா when a pronoun joins a noun, it becomes mudaf mudaf ilayhi. Similarly அஹூக்கனாலும் அதே தான், your brotherனா that is also mudaf mudaf இலைஹி. ஆனா என்ன செய்யணும், ரிமெம்பர் வாவ் மட்டும் நடுவில் ஆட் பண்ணிக்கணும். எது இருக்கு, வெறும் அபூனுக்கும் அஹூனுக்கும் மட்டும். அது இன்ஷா நம்ம படிப்போம்.
In the same way his father is not Abuhu but Abuhu. Wow வந்து ஆட் பண்ணணும். இங்க பாருங்க, நான் நம்ம எழுதும்போது கூட உங்களுக்கு சொல்லி காமிச்சது அபு பக்கர். நம்ம எழுதும்போது என்ன எழுதணும்? வாவ் போட்டிருக்கோம் பாருங்க, அபு பக்கர். நான் எழுதியிருக்கேன் பாருங்க, அபு பக்கர் எல்லாம் சொல்லும்போது வாவ் வரும் பாருங்க. தனியா வரும்போது அபுன்னு இருக்கும். ஸ்பெஷல் நவுன்ஸ் 5 நவுன்ஸ் இருக்கு பாருங்க. அபுன், அஹுன், ஹமுன், ஜூ, ஃபு, இந்த மாதிரி 5 நவுன் இருக்கு அரபிக்ல. இது மட்டும் என்ன செய்யணும்னா முதாஃபா சேரும்போது வாவா வந்துடும். அது நம்ம படிப்போம் இன்ஷா அல்லாஹ். இப்போ குழப்பம் மாதிரி இருக்கும், அதனால நான் இது கடந்து போறேன். Note the following. Muhammad's house, பைத்து முஹம்மதின். பைத்து முஹம்மதின் பாருங்க, இது முதாஃப் முதாஃப். பட் முஹம்மது ஃபாதர் சொல்லும்போது அபு முஹம்மதின் அந்த வா வந்து ஆட் ஆயிரும். இன்ஷா நான் அதை நடத்துவேன் உங்களுக்கு. முகமது பிரதர் அஹு முஹம்மதின் பாருங்க, வா வந்திருக்கு. ஆனா பைத்துக்கு அந்த வா வந்திருக்கா? இல்லை. ஏன்னா இது ஸ்பெஷல் நவுன்ஸ், 5 ஸ்பெஷல் நவுன்ஸ் இருக்கு. My father and my brother have no extra wow. எப்போ? அஹி அபில. எப்போவோ ஞாபகம் வச்சுக்கோங்க, யா வரும்போது யா எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ரும். அப்போ அங்க வந்து வாவ் நீங்க கட்டாயமா ஆட் பண்ணிடக்கூடாது, மற்ற நவுன் மாதிரி ட்ரீட் பண்ணணும். The nouns which take this extra vav when they are mudaf are 4 words. You have learned 2 and you will learn the other 2 in future. அப்போ 4 வேர்டு இருக்கு. இந்த ஜூவை தவிர்த்து மீதி அபுன், ஹமுன், ஃபு, ஜூ. அதாவது இந்த ஹமுன், சாரி எழுதிடுறேன், ஹமுன், ஃபமுன், இந்த 4 வார்த்தை. இதான் அப்துல் ரஃபா அப்படின்னு சொல்றாங்க. அபுன், அஹுன், ஹமுன், ஃபமுன், ஜூ. இங்க 5 சொல்றாங்க இல்லையா, மொத்தம் நான் 5 சொல்லியிருக்கேன். அவங்க ஏன் இந்த ஜூ வந்து விட்டுருக்காங்கன்னா அது நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க செகண்ட் புக்ல. இங்க 4 சொல்லியிருக்காங்க, நான் இங்க இந்த ஃபர்ஸ்ட் 4, இந்த 1 சேர்த்து 5, மொத்தம் 5 ஸ்பெஷல் நவுன்ஸ். அஸ்மாவுல் ஹம்சா நம்ம படிப்போம் அது. ஓகே, இப்போ இங்க பாருங்க, இதான் நான் வந்து point. We have already learned that the word in the meaning with, it is also used to convey the idea of to have. To have சொல்லக்கூடிய ஐடியாவும் அது கன்வே பண்ணும். லைக் இந்த மாதிரி yes சொல்ற மாதிரி அந்த ஐடியாவும் கன்வே பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த கலமுன், do you have a pen? Literally meaning பாருங்க, is there a pen with you? இதான் வந்து லிட்ரலி அதான் மீனிங். பட் நம்ம என்ன செய்யலாம், இங்கிலீஷ்க்கு ஏற்ற மாதிரி do you have pen கேட்கறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். We have already learned that preposition li meaning belonging to. When it is attached to the pronoun, it takes fataha. So li, நான் சொன்ன மாதிரி la plus u, li plus u என்ன ஆயிரது? லிஹி ஆயிரது, லஹூன்னு ஆயிரும். இப்போ லஹூ லஹுமா லஹும் சொன்ன இல்லையா, அது வந்துடும். We have already learned the preposition li meaning belonging to. When it is attached to the pronoun, it takes fataha. So laka belongs to you, lahu, sorry, laka means belongs to you, lahu means belongs to him, laha belongs to her, but li belongs to me. Li மட்டும் உங்களுக்கு சொன்ன மாதிரி அந்த பார்த்தா வந்து கஸ்ரா மாறிடும், யாக்கு மட்டும் has kasra. Note பாருங்க, li akhun means I have a brother, literally a brother belongs to me. Li famun means I have mouth, literally a mouth belongs to me. It is wrong to say indi akhun indi famun. அப்ப இந்த வந்து நீங்க என்ன செய்யக்கூடாதுன்னா ஹியூமன் பீயிங்ஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடாது. கலமுன் கிதாபுன் சையாரத்துக்குலாம் அந்த கான்ஜுகேஷன் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த லீ அந்த இது வந்து கட்டாயமா நீங்க எதுக்கு யூஸ் பண்ணணும்? அஹுன் அஹுன், பிரதர், சிஸ்டர், சன், டாட்டர், அதுக்கெல்லாம் அந்த லஹு அந்த கான்ஜுகேஷன் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்தி அஹுன் இந்தி ஃபமுன், it is wrong to சேன்னு சொல்றாரு. Because இந்த is use with things which are separable and relations and parts are not of this nature. அதாவது இங்க ரெண்டு பாயிண்ட் இருக்கு. ஒன்று செப்பரபிள், இன்செப்பரபிள். இப்போ உதாரணமா என் உடம்புல உள்ள பார்ட்ஸ் ஆஃப் the பாடி, என்னோட பிள்ளைகள் எல்லாமே இது எல்லாமே இன்செப்பரபிள், எங்களோட அட்டாச்சு உள்ளவாங்க. இப்போ லீ ஃபமுன், லீ அன்ஃபுன், லீ உத்னுன், லீ ஐனுன் எல்லாமே என்னுடைய இன்செப்பரபிள், எதுவுமே பிரிக்க முடியாது. லீ வலதுன் I have Sun, லீ பின்துன் I have daughter, லீ அஹுன் I have brother, லீ உஹ்துன் I have sister. So உங்களுக்கு புரியும், இதெல்லாம் வந்து இன்செப்பரபிள். செப்பரபிள்னா இப்போ புக்கு இருக்கு, பேனா இருக்கு, அதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. அப்போ அங்க போது நம்ம என்ன சொல்லக்கூடாது? லீ சொல்லக்கூடாது, இந்தி கிதாபுன்னு தான் சொல்லணும். ஓகே, ஏன்னா அது வந்து என்னுடைய நேச்சுரல் சேர்ந்து உள்ள ஒரு பொருள் கிடையாது. ஓகே, இந்தி கிதாபுன், இந்தி கலமுன், இதுதான் செப்பரபிள், அன்செப்பரபிள். அப்போ இங்க என்ன சொல்றாங்கன்னா, it is wrong to say இந்தி அஹுன் இந்தி ஃபமுன் because இந்த is used with things which are separable and relations and parts of the body are not of this nature. சரிங்களா? அதனால தான் இந்த பர்டிகுலராக இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க துக்தர் ஃபாப் திரும்பி சாப். ஆக இந்த லெசன்ல நம்ம இதெல்லாம் படிக்க போறோம். இது சச் பிக் லெசன், இதுல நிறைய இருக்கு விஷயம். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. டுடே இன்ஷால்லா இது மட்டும் போதும்.